ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். நாளைக்கு மிக மிக ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த நாள் ரொம்ப ரொம்ப ஒரு அரிய நாள், பல வருடங்களுக்கு பிறகு வருகின்றது. இதை தவறவிட்டால் ஒன்பது வருடங்கள் நம்ம காத்து கொண்டிருக்கணும். அந்த நாள் என்ன அப்படின்னா ஒன்பது ஒன்பது ஒன்பது. நாளைக்கு இந்த பிரபஞ்ச வசிய நாள் வருகின்றது. எது கேட்டாலும் கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நாளைக்கு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு நாள்ல அவருக்கு உரிய ஒரு எண்ணில கேளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதை கண்கூடாக பார்க்கலாம். அது எப்படி என்ன செய்யணும் அப்படின்றத இந்த பதிவுல தெளிவாக விரிவாக சொல்றேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில இருக்கின்ற பிரச்சனைகள் நீங்குவதற்கு, நல்லபடியாக நம்ம வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு, உங்களுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படின்னு சொல்றவங்க நாளைக்கு இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேருக்கு நிறைய ஆசைகள் இருக்கும், வேண்டுதல்கள் இருக்கும். அது சீக்கிரமா நடக்கணும் அப்படின்னு நிறைய பரிகாரங்கள் பண்ணுவீங்க, பிரார்த்தனைகள் பண்ணுவீங்க, தாந்திரிக பரிகாரங்கள் எல்லாமே பண்ணுவீங்க. ஆனா முக்கியமா நாளைக்கு என்ன ஒரு நாள் அப்படின்னா தேவதை எண்ணுக்குரிய ஒரு நாள். நாளைக்கு ஒன்பதாம் தேதி ஒன்பதாவது மாதம், இந்த வருடத்தின் எண் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இதுலயும் ஒன்பது இருக்கு. அப்போ ஆக மொத்தம் ஒன்பது ஒன்பது ஒன்பது. இது மட்டும் இல்லாம கிரகங்கள்ல செவ்வாய் பகவானை குறிக்கக்கூடிய ஒரு எண் நம்பர் அப்படின்னா அது ஒன்பது. இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு பிரச்சனைகள், கடன் தொல்லை அதிகமாக இருக்கும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்போர் நிறைய பேர் இருப்பீங்க. குழந்தை வரத்திற்காக காத்து கொண்டிருப்போர் இருப்பீங்க. திருமண தடைக்கு காரணமும் செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவானுக்கு உரிய இந்த செவ்வாய்க்கிழமையில ஒன்பது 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 இந்த வசிய நாள் வந்திருக்கிறது ரொம்ப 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 விசேஷம். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகப்பெருமான் வழிபாடு நம்ம தவறாமல் செய்வோம். அவருக்குரிய ஒரு எண்ணாக நாளைக்கு வந்திருப்பதும் அதிவிசேஷம். அதனாலே நாளைக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம், ஏற்றக்கூடிய ஒரு deepam, இதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நாளைக்கு காலையிலேயே எழுந்து பூஜை அறையை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானுக்கு வாசனையான மலர்கள் வைங்க. செம்பருத்தி, செவ்வரளி, சிவப்பு நிற மலர்கள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது நீங்க என்ன பண்ணுங்க, ஆஹ் அடுத்தது இந்த பிரபஞ்சத்திடம் ஒரே ஒரு வேண்டுதல் வைங்க. அந்த வேண்டுதல் என்ன அப்படின்னா, நாளைக்கு நான் சொல்லக்கூடிய நேரத்துல நீங்க வைக்கலாம். பூஜை அறையில vilakku ஒன்று ஏத்தி வச்சுக்கோங்க. இந்த vilakku ஏற்றி வைத்து விட்டு முருகப்பெருமானை மனதார வேண்டிக்கோங்க. முக்கியமா நாளைக்கு சிவப்பு நிற ஆடையை பயன்படுத்திக்கோங்க. செவ்வாய் பகவானுக்கு உகந்த நிறம் எதுனா அது சிவப்பு. அதனால நாளைக்கு சிவப்பு நிற ஆடையை நீங்க அணிஞ்சிக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனை இருக்கோ, உதாரணமாக பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படின்னா நமக்கு தேவையானது ஒரு வெள்ளை நிற பேப்பர், ஒரு கிரீன் ஸ்கெட்சு, இல்லைன்னா பச்சை நிற பேனா.
கடன் தொல்லை அதிகமாக இருக்கு, இல்ல வேற ஏதாவது வேண்டுதல்கள் இருக்கு அப்படின்னா சிவப்பு நிற பேனா பயன்படுத்திக்கோங்க. வேலை கிடைக்கணும் அப்படின்னா நீல நிற பேனா பயன்படுத்திக்கோங்க. சரி, என்ன பண்ணணும் அப்படின்னா இதுல முக்கியமா நமக்கு ஒரு வெள்ளை நிற பேப்பர் ஒண்ணு எடுத்துக்கோங்க. அந்த காகித பேப்பர்ல மஞ்சள் குங்குமம் நாலு பக்கமும் வச்சுக்கோங்க. உங்க மனசுல நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஆசை ஏதாவது இருக்கும். நிறைய தடவை நீங்க முயற்சி பண்ணியிருப்பீங்க. அந்த ஆசை வந்து சீக்கிரமா நிறைவேறணும் அப்படின்னு நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் பண்ணுங்க. அதாவது இந்த நாளை தவற விட்டா நம்ம வந்து ஒன்பது வருடங்களுக்கு பிறகு வருகின்றது. இதை தவற விட்டா திரும்ப ஒன்பது வருடம் காத்து கொண்டு இருக்கணும். பார்த்துக்கோங்க, ரொம்ப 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 ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இந்த நாள். அதனால ரொம்ப நாளா உங்களுக்கு வந்து ஒரு ஆசை நிறைவேறணும் அப்படின்னா, உதாரணமா சில பேருக்கு வந்து குழந்தைக்காக ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கேன், வருடங்களா காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க நாளைக்கு இதை முயற்சி பண்ணுங்க. நீங்க சிவப்பு நிற பேரால குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு ஒரு அந்த பேப்பர்ல ஒன்பது முறை எழுதிக்கோங்க. சிவப்பு நிற பேனால ஒன்பது முறை எழுதிக்கோங்க. வேலை வேணும் அப்படின்னா நீல நிற பேனால நல்ல வேலை வேணும் அப்படின்னு எழுதிக்கோங்க. நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு எழுதிக்கோங்க. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தால் பண கஷ்டம் தீரணும், கடன் தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த நிற பேனாக்கள் எங்ககிட்ட இல்லை அப்படின்னா சிவப்பு நிற பேனா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு நிறம் சிவப்பு அப்படின்னு நான் சொன்னேன். அதனால நாளைக்கு சிவப்பு நிற பேனாவை தவறாமல் வாங்கிக்கோங்க. அதுல இந்த மாதிரி பேப்பர்ல எழுதிக்கோங்க. இந்த பேப்பரை என்ன பண்ணுங்க, மடிச்சு ஒன்பது மடிப்பாக மடிங்க. ஒன்பது மடிப்பாக மடிச்சு உங்களுடைய பூஜை அறையில வச்சிருங்க. திரும்பவும் இந்த பேப்பரை வந்து பூஜை அறையில வைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் நேரம் உங்களுக்கு சொல்றேன், இந்த நேரத்துல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. திரும்பவும் இந்த காகிதத்தை எப்ப நீங்க எடுக்கணும்னா இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இதே மாதம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இதை நீங்க எடுக்கணும். இதை எடுத்து நான் சொல்லக்கூடிய அதே நேரத்துல எரித்து இந்த பிரபஞ்சத்திடம் நீங்க சேர்த்திடணும். இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேறும். உதாரணமாக சில பேருக்கு லட்சக்கணக்கில் கடன் இருக்கும். ஒரு பத்து லட்சம் கடன் சீக்கிரமா அடையணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. நல்ல உடல் ஆரோக்கியம் வேணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முருகன் கோவிலுக்கு தவறாமல் போயிட்டு வாங்க. முருகன் கோவிலுக்கு தவறாமல் போயிட்டு முடிந்தால் ஒன்பது deepam ஏற்றி கொண்டு வாருங்கள். வீட்டிலேயும் ஒன்பது deepam ஏற்றினால் ரொம்ப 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 நல்லது. நெய் deepam ஒன்பது deepam ஏற்றினால் நல்லது. அது முடியாதவங்க ஒரே ஒரு அகல் விளக்குல ஒன்பது திரி போட்டு நெய் deepam ஏற்றுங்க. இது ஏற்றக்கூடிய deepam. சரி, இதை எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நாளைக்கு காலையில ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளைக்கு காலையில ஒன்பது மணியிலிருந்து ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் இந்த இடைப்பட்ட நேரத்துல பண்ணுங்க. இரவு நேரம் ஒன்பது மணியிலிருந்து ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் இந்த இடைப்பட்ட நேரத்துல நான் சொன்ன வேண்டுதலை இந்த பிரபஞ்சத்திடம் நீங்க வைங்க. நான் சொன்ன மாதிரி இந்த நேரத்துல எழுதுங்க. ஒன்பது மணி ஒன்பது நிமிடத்துல நீங்க எழுதுங்க. கரெக்டா இந்த ஒன்பது நிமிடத்துல உங்களுடைய ஒன்பது ஒரே கோரிக்கையை ஒன்பது முறை எழுதினாலும் நல்லதுதான். இல்ல எனக்கு நிறைய வேண்டுதல்கள் இருக்குமா, அது ஒன்பதும் எழுதலாமானா தாராளமா எழுதிக்கோங்க. ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சரி, ஒன்பது வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நீங்க தாராளமாக அதுல எழுதிக்கலாம். மேல் சொன்ன இந்த விஷயங்களை தவறாமல் பண்ணுங்க. வருகின்ற இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நான் ஒரு பதிவு கொடுப்பேன். அப்பொழுது நீங்க எந்த நேரத்துல இந்த விஷயங்களை பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு அந்த பதிவுல சொல்லுவேன். நீண்ட நாட்களாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற ஒரு காரியம் நிறைவேறப் போகின்றது. சொந்த வீடு வாங்கணும்னாலும் தவறாமல் வாங்குவீங்க, நிலம் வாங்கினாலும் வாங்குவீங்க. இந்த மாதிரி உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறுவதை கண்கூடாக பார்க்கலாம். அனைவரும் கமெண்ட்ல ட்ரிபிள் நைன் அப்படின்றத டைப் பண்ணுங்க. ஒன்பது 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 இதை டைப் பண்ணுங்க. முடிந்தால் உங்களுக்கு எந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்றதையும் இந்த பிரபஞ்சத்திடம் சொல்லுங்க கமெண்ட்ல. சீக்கிரமாக அது நிறைவேற ஆரம்பிக்கும். இந்த பிரபஞ்ச வசிய நாளில் வாழ்க வளமுடன். ஓம் சரவணபவ. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.